Hi friends, welcome to Ruba Garden. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக நான் ஒரு காம்போவில் மூணு ரோஸ் பிளான்ட்ஸ், அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா குயின் ரெட் கனகாமரம், அப்புறம் யாங்கி யாங்கி பிளான்ட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். நான் எங்கேருந்து வாங்கியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஜே ஆர்கானிக்லேருந்து. இவங்க ரீசெண்டாக இன்னொரு யூனிட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நர்சரியும் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு வந்துட்டு ரேராக கிடைக்கக்கூடிய எல்லா வகையான பிளான்ட்ஸ் வந்து இவங்ககிட்ட வந்து கிடைக்கிது. இவங்ககிட்ட என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி பாட்டோடே வந்து பிளான்ட் வந்து சென்ட் பண்ணிவிடுவாங்க. உங்களுக்கு இந்த பிளான்ட்லாம் பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ ஹெல்த்தியாக சூப்பராக பேக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து ஈரம் வந்து காஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வந்து கொக்கோபீட் வந்து ஃபில் பண்ணி அதுக்கு மேலே வந்து நம்மளுக்கு வைப்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்மளுக்கு டேப் போட்டிருக்காங்க. மண் வந்துட்டு எந்த விதத்துலேயும் நம்மளுக்கு கீழே வந்து வரவும் வராது. அதே மாதிரி உள்ளே இருக்க பிளான்ட் வந்துட்டு ஈரப்பதமாகவே இருக்கும். அதனால் ட்ரை ஆகிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. எந்த அளவுக்கு இந்த பிளான்ட்டை வந்து பேக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். மொதல் வந்து செல்லோ டேப் போட்டிருக்காங்க இல்லையா, அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஈரம் காயக்கூடாதுன்ட்டு வைப் வந்து வச்சுருக்காங்க. ஸோ வந்து அதையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த கொக்கோபீட் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே நல்லா வந்துட்டு ஈரமாகவே இருக்குது. ஸோ அதனாலே நம்மளோட பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்மளுக்கு வந்துட்டு பேர் ரூட் பண்ணி அனுப்பும்போது நம்மளுக்கு பிளான்ட் வந்து வளர்க்க தெரியாதுன்றவங்களாம் இந்த மாதிரி வந்து வாங்கிக்கலாம். இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இப்படியே வச்சு ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் வந்து மெயின்டைன் பண்ணலாம். காஞ்சி போன இலைகள்லாம் இருந்தது, இந்த மாதிரி ஏதாவது பூக்கள்லாம் இருந்ததுன்னா அதை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வரலாம். ஒரு ஒன் வீக் கழிச்சு கூட நம்ம வந்து பாட் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ ரோஸ் பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்துட்டு எடுத்தோடனே பெரிய பாட்டுக்கு வந்து சேஞ்ச் பண்ணக்கூடாது. ஸோ அதுவும் இந்த மாதிரி ஆன்லைனில் வாங்கும்போது நம்ம கொஞ்சமாக வந்து கேர் எடுக்க வேண்டியது இருக்கும். அடுத்தது இது வந்து கனகாமரம். இது வந்து குயின் ரெட் கனகாமரம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பிளான்ட்டுக்கு வந்து நீங்கள் ஒன் மந்த் வரைக்குமே பாட்டை வந்து சேஞ்சே பண்ண தேவையில்லை. இதே பாட்டில் வச்சு அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம். ரொம்ப பிளான்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக இருந்தது. அந்த சாயில் கூட நம்ம எதுவுமே வந்து மாற்ற தேவையில்லை. இப்படியே வச்சு மெயின்டைன் பண்ணிவிட்டு ஒன் மந்த் கழித்து கூட நம்ம பாட் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்தது எனக்கு ரொம்ப பிடிச்சி வாங்கின யாங்கி யாங்கி பிளான்ட். இது வந்து ஹைப்ரிட் மனோரஞ்சிதம். இது ரொம்ப வாசனையாக இருக்கக்கூடிய பிளான்ட். இது என்கிட்ட நார்மல் மனோரஞ்சிதம் பிளான்ட் தான் இருந்தது. ஸோ இது வந்து ஹைப்ரிட் வகை. ஆனால் இது வந்து பூக்களும் வித்தியாசமாக இருக்கும், வாசனை ரொம்ப அதிகமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே வந்து பேக் பண்ணியிருந்தாங்க. இது சிக்ஸ் இன்ச் பாட்டில் வந்து வச்சுருக்காங்க. எவ்வளோ பெரிய பிளான்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இது வந்து நம்ம ஃபிஃப்டீன் இன்ட்டு ஃபிஃப்டீன் க்ரோ பேக்லேயோ இல்லைனா வந்து பாட்லேயோ வச்சு நம்ம வந்து வளர்க்கலாம். இதோட பூக்கள் வந்துட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி இருக்குது பிளான்ட்டு. ஒன் வீக்கில் நம்மளுக்கு வந்துட்டு தெளிவாகிடும். நம்ம ஒன் வீக் வரைக்கும் இதே பாட்டில் வச்சு தண்ணி கொடுத்துட்டு வரலாம். அதுக்கப்புறமா மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே வந்து வச்சுட்டேன். எஸ்ஜே ஆர்கானிக்கோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது பிளான்ஸ் தேவைப்பட்டதுன்னா மறக்காமல் வந்து புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நேம் சொல்லிவிட்டு புக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கும் இருக்குது.
இந்த ஆஃபர் பார்த்திங்கன்னா இன்னும் ஒன் மந்த்துக்கு தான் இருக்குது. மறக்காமல் இந்த ஆஃபரை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, இந்த பிளான்ட்டை நான் எப்படி வந்து ரீபாட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இதுக்கு வந்து நான் ஒரு பங்கு வந்து வீட்டு மண் வந்து எடுத்திருக்கேன், தோட்டத்து மண். அது கூட வந்து ஒரு பங்கு வந்து கொக்கோபீட் வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் மண்புழு உரம் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சிக்ஸ் இன்ச் பாட் வந்து எடுத்திருக்கேன். ரோஸ் பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுத்தோடனே பெரிய பாட்டில் வந்து வைக்கக்கூடாது. அந்த ரூட்லாம் நல்லா க்ரோ ஆகி இந்த ஹோல்ஸ் வழியாக வெளியில் வருது இல்லையா, அப்போ வந்து நம்ம பெரிய பாட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம சின்ன சின்ன கல்லெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணியிருக்க மண் கலவையை வந்து சேர்த்துட்டு நம்ம பிளான்ட் வந்து வச்சிட வேண்டியதான். ஸோ இந்த மாதிரி பிளான்ட் வந்து வச்சுட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இதை வந்து அப்படியே வச்சு தண்ணி மட்டும் கொடுத்துட்டு வர வேண்டியதுதான். நிழலில் வந்து வைங்க. ஒரு டென் டேஸ் கழித்து நம்ம வந்து ஃபீட் கொடுக்க ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து வந்து தொட்டியில் மாற்றினதுக்கு அப்புறமா உங்ககிட்ட எப்சம் சால்ட் இருந்ததுன்னா அதை வந்து ஒரு லிட்டர் தண்ணியில் வந்து ஃபைவ் கிராம் வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை மட்டும் வந்து கொடுக்கலாம். ஸோ பிளான்ட்டையும் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு சேஃபாக வந்து அனுப்பியிருக்காங்க. நல்ல ரூட்டட் ஹெல்த்தி பிளான்ட்டு தான் அனுப்பியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபேரி ரோஸ். ஃபேரி ரோஸ்லாம் நிறைய இடத்துல வந்து கிடைக்கிறதில்ல. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு மண்ணெல்லாம் இல்லாமல் பிளான்ட் வந்துருந்ததுன்னா நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷமோ இல்லை ஒரு ஆஃப் அன் ஹவரோ தண்ணியில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நடவு பண்ணிக்கலாம். இங்கே இவங்க வந்து நல்லாவே அந்த சாயில்லாம் வச்சு நம்மளுக்கு பேக் பண்ணியிருக்கிறதுனால நான் டேரெக்டாகவே வந்து பிளான்ட் பண்ணிக்கிறேன். நீங்களும் இதே மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம கவனிக்க வேண்டியது, பிளான்ட் பண்ணி முடித்தோடனே அதில் இருக்கக்கூடிய மொட்டுகளாக இருக்கட்டும், பழுத்த இலைகள், தேவையில்லாத இலைகள்லாம் நம்ம வந்து கட் பண்ணி விட்டணும். அப்போ தான் நம்மளுக்கு பிளான்ட் வந்து ஹெல்த்தியாக வந்து ரூட் பிடிச்சி வளர்கிறதுக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும். ஒன்ஸ் ரூட் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா மேலெல்லாம் நம்மளுக்கு வந்து புது துளிர்கள்லாம் வர ஆரம்பிச்சிடும். தேவையில்லா பழுத்த இலைகள், காஞ்ச குச்சிகள், அதுக்கப்புறம் மொட்டுகள்லாம் இருந்ததுன்னா கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து சீக்கிரமாகவே பிளான்ட் வந்து ஹெல்த்தியாக க்ரோ ஆக ஆரம்பிக்கும். அதோடைய எனர்ஜிஸ்லாம் வேஸ்ட் ஆகாமல் நம்மளுக்கு வந்துட்டு முழுமையாக பிளான்ட்டோடைய வளர்ச்சிக்கு வந்து எடுத்துக்கும். இந்த மாதிரி ரீபாட் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு வாரம் வரைக்கும் நிழலில் வச்சு இந்த மாதிரி தண்ணி கொடுத்துட்டு வாங்க. ஒரு நாளைக்கு ஒரு வேளை தண்ணி வந்து கொடுத்தாலே போதும், கொக்கோபீட் சேர்த்துருக்கிறதுனால. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிளான்ட்டை வந்து டேரெக்ட் வெயில் படுற மாதிரியான இடத்துலையே வச்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.